வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு நல்லபடியாக எல்லாமே நடந்து முடிஞ்சிச்சுப்பா, இதுவுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி மல்லிகிட்ட பேசின்னு இருக்காங்க. அம்மா அங்கே பாருங்கள், நீங்கள் கொடுக்குற கிஃப்ட்டில் நம்ம அப்பா அப்படியே அசந்து உங்ககிட்ட வந்து அப்படியே சும்மா ப்ரப்போஸ் பண்ண அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதேதோ பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி தருது, எப்படி நீ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மல்லி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் மூல காரணம் யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுன்னா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. எல்லாமே நம்ம நாகு சரப்பாம்பு நாகு நாகு தாங்க. நாகு தான் அப்பப்போ ஃபோன் பண்ணி நம்ம வெண்பா குட்டி கிட்ட அப்படியே சும்மா உஸ்பேத்தி விட்டுன்னு இருக்காங்க. இதை பாரு, இப்படி இப்படி இருந்தால் தான் உங்கள் அம்மா உங்க கூட இருப்பாங்க, இல்லைன்னா உங்கள் அம்மா உன்னை விட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் கேட்டதும் சரி ஓகே, இவங்க நம்ம நல்லது தான் சொல்லுவாங்க, நம்ம அம்மா நம்ம விட்டு போயிட்டா இவ்வளோ கஷ்டமாக இருக்கும் நமக்கு, அதனால் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு ஃப்ளோவாக. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு சரி இவன் இந்த ஃபங்க்ஷனை இப்போ எடுத்து நடத்துகிறான்னா பர்த்டே ஃபங்க்ஷன் இது சிறப்பாக நடக்கக்கூடாது, இது எப்படியானா நம்ம கெடுக்கணும், இதுக்கு எதனா நம்ம ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, அடுத்து அவங்களோட சூழ்ச்சிமம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் சிந்திக்க தோணுது. அந்த சிந்தனைகள் ஒரு பக்கம் சும்மா ஆயிரக்கணக்கில் ஒரு பக்கம் டவுட் டவுட்டாக வருது. என்ன பண்ணுவாங்க, ஏது பண்ணுவாங்க, இப்படி பண்ணுவாங்களா அப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் யோசிக்க தோணுது. என்னதான் விஷயம் யோசிச்சாலும் டிமில் எப்படி நம்ம அப்போவே சொன்னல, நம்ம எப்படி இருந்தாலும் விஜய் பர்த்டேவுக்கு அவுட் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் இருந்தேன். அதனால தான் இப்போ அவுட் வச்சுட்டு உங்களுக்கு அப்படியே சர்ப்ரைஸாக பேசணுங்கிற டக்கு டக்குன்னு வெடி வச்சு பார்த்தீங்களா. இதுதான் ஒரு கெத்தான விஷயம்னே சொல்லலாம். நம்ம விஜய்க்காக தான் இந்த அவுட்டுன்னே சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் மேலே ஒரு பக்கம் நம்ம ஃபேன்ஸ் இருக்காங்க அவங்களுக்குன்னு அப்படியே சுற்றி முற்றி. நீங்களும் அவர் பர்த்டேவுக்கு அவுட் வைக்கீங்களோ வைக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிட்டு போங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தும் நான் வைக்குவேன், அதை சர்ப்ரைஸாக சொல்கிறேன், ஓகேவா? சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம ராஜேஸ்வரி இந்த பர்த்டே ஃபங்க்ஷன் நல்லா நடக்கக்கூடாது, எப்படியாவது இதை கெடுக்கணும், இதில் எதனா ஒரு சூழ்ச்சி பண்ண உருவாக்கணும், எப்படி போய் போய் அந்த கேடு கெட்ட மல்லி அவ பண்ணுவா, இதில் வந்து நான் கை கட்டி நின்று ஆ சாமி ஊ சாமின்னு சொல்லிட்டு கை கட்டி அவளுக்காக நான் வேலை செய்யணுமா, நடக்காது, நெவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் சொல்லின்னு இருக்காங்க. அடுத்து என்னடா பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சித்தை வச்சு அதுக்குன்னு ஒரு ஆள் ரெடி பண்ணுறாங்க. கரெக்டாக ரெடி பண்ணி கம்பெனியில் திருப்பியும் ஆட்டையாக போட்டால் கோட்டையாக காட்டினா குட்டையை கொலப்பனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளை கிளப்போம். நாம் என்ன சொன்னாலும் விஜய் ஆமாஞ்சாமி ஊமாஞ்சாமின்னு நம்பிக்குவான் மல்லி மேலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்பிக்கை வச்சுன்னு இருக்காங்க. ஆனால் நம்ம விஜய் இதை நம்ப மாட்டார். இதை எல்லாமே மல்லி மேலே பிளான் பண்ணி யாரோ சதி தீட்டம் தீட்டி அவன் மேலே பழி போடுறாங்க. இதுக்கு காரணம் நம்ம அக்காவாக கிடக்கலாம், நம்ம அக்காவுக்கு மல்லியை பிடிக்காது, அதனால கூட இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. அதனால் அவர் யோசிச்சு வச்சுட்டு இருக்காரு. சரி ஓகே, இதுக்கு மேலே ஒரு பேச்சை நம்ம கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எது சொன்னாலும் சரிக்கா பார்த்துக்கலாம்க்கா, ஆ ஓகே ஓகே சரிக்கா நீ சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுனே இருக்காரு. இதுலேருந்தே டவுட் வந்துச்சு அவங்களுக்கு, ஓஹோ நம்ம தம்பி உஷாராயிட்டாண்டா டோய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்த்தா தெரிய போகுது. எல்லாமே நல்லபடியாக நல்லாவே வச்சு செய்ய போகிறாங்க, அது மட்டும் நல்லாவே தெரியுது.
அந்த கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கிற வரையும் நம்ம விஜய்க்கு எதுவுமே நடக்காதுங்க. விஜயும் ரொம்பவே ஆயுள் காலம் வரையும் நல்லா இருப்பார். நம்ம மல்லியும் விஜய்க்காக கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு அப்படியே சும்மா 108 தேங்காய் எட்டு போயிட்டு டொப்பு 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 டொப்புன்னு உடைக்கிறாங்க. அப்படியே சும்மா தேங்காய் சூற தேங்காய் மாதிரி பறக்குது. அதை தலையில் உடைச்சோன்னா எப்படி வலிக்கும் நினச்சி பாருங்களா. அப்படியே சும்மா ஏதோ ஒரு இதில் தான் வந்துச்சு, படத்தில் தான். என்ன படம்னு சொல்லிட்டு எனக்கே மறந்து போச்சுங்க. அது என்ன படம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்ன படம், ஜக்கம்மா ஜக்கம்மா அவுட் இப்போன்னு வெடிக்க போகிறேன் பார்த்துக்கோங்க. எல்லாம் யாருக்காக? நம்ம விஜய்க்காக தான், பர்த்டேக்காக. இதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நம்ம விஜய் பர்த்டேக்காக அவுட் இல்லை அப்படியே சும்மா ஆகாயத்தவே ரெண்டாக பொழந்துருங்கன்னா பார்த்துக்கோங்களேன். எல்லாம் யாருக்கா? மல்லிக்காக. மல்லி சர்ப்ரைஸ் ஆகணும்னு சொல்லிட்டு மல்லி என்கிட்ட ஆல்ரெடி சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவுட் அது இது வச்சு விஜய் கொஞ்சம் அப்படியே சும்மா என்ஜாய்மெண்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி தான் நானும் ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணி விட்டுன்னு இருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நாளைக்கு எல்லாமே ரிசல்ட்டும் நல்லபடியாக வரும். நம்ம விஜய் மல்லியும் ஒன்று சேருவாங்க. அதை பார்த்து ஒரு பக்கம் ரெண்டு கேங்கு அப்படியே சும்மா தப்ப தப்ப தப்பா துப்பு துப்பு துப்புன்னு வயிறு ஏறிய போகிறாங்க. வயிறு எரிஞ்சு அப்படியே சும்மா கதறி கதறி அழ போகிறாங்க. அதை பார்த்து நாம ஒரு பக்கம் அப்படியே சும்மா சந்தோஷத்தில் ஒரு பக்கம் துள்ளி குதிக்க போகிறோம். நடக்க தான் போகுது இதெல்லாம். ட்ரம்ஸ் வேறு இதில் பட்டியா கிளம்பலாம் ஒரு பக்கம். சரி நண்பர்களே, இது போன்ற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வேணுமா? இந்த போன்ற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டு விஷயங்க. ஒன்று, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போகணும். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க